அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவு என்ன விளக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கேள்விகள் டெட்டில் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி அமையுங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி டெட்டு தேர்வு ரொம்ப எளிமையாக இருந்தது, டிஎன்பிஎஸ்சி எளிமையாக இருந்தது. ஏன்னா கேள்வி வந்து நேரடியாக கேட்டாங்க. அந்த கேள்வி நம்மளால் எழுத முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். உதாரணம் பாருங்க, அதாவது தென்னாட்டின் பெர்னாட்சா என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதுதாங்க கேள்வி. இதுக்கு விடை உங்களுக்கு தெரியும், அறிஞர் அண்ணான்னு தெரியும். ஆனால் இப்போ எப்படி கேள்வி கேட்குறான்னா, தென்னாட்டின் பெர்னாட்சா என்று அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா, அவ்வாறு அழைத்தவர் யார், காரணம் என்ன? இதுதான் நாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? தென்னாட்டின் பெர்னாட்சா என்று அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா, அவ்வாறு அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவர்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓர் இரவு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை படித்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய செய்தி வந்து பெர்னாட்சாவுக்கு சமமாக அந்த நாடகத்தை இயற்றிருக்கிறாருன்னு சொல்லி தென்னாட்டின் பெர்னாட்சா என்ற பட்டத்தை உடனே கல்கி அவர்கள் கொடுத்தாருங்க. அப்போ தென்னாட்டு பெர்னாட்சா யாருன்னு பாருங்க, அறிஞர் அண்ணா. அந்த பட்டத்தை கொடுத்தவர் யாருங்க? கல்கி. ஏன் கொடுத்தாரு, எந்த நூலை படித்து கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓர் இரவு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை படித்து அறிஞர் அண்ணாவுக்கு அந்த பட்டத்தை கொடுத்தாரு, சரிங்களா? இந்த மாதிரி படித்து பழகுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.